Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தோசைக்கும் இட்லிக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி வேணுமோ அந்த குவான்டிட்டி வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 6-7 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சும்மா இந்த வதக்கிறதுக்காக மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். திரும்பவும் வந்து நம்ம தாளிச்சி தான் செய்ய போகிறோம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டு வந்து ஓரளவுக்கு வறுபட்டு வரட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க கடலை பருப்பு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கினாலே போதும். மற்ற இன்க்ரீடியன்ஸும் இதோடு சேர்த்து நம்ம வதக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கினா போதுங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்க்கும் போது ஓரளவுக்கு இது வறுபட்டு வந்தால் போதுங்க. இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காகவும் சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நமக்கு குறைவாக இருந்ததுன்னா நம்ம பிறகு சேர்த்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சட்டுன்னு நல்லா நமக்கு வதங்கி வந்துடும். ஓரளவுக்கு தக்காளி பழம் வதங்கி வரட்டுங்க.
பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஃபைனலாக கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வறுத்த வேர்க்கடலைன்றதுனால என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம இது கூட சேர்த்து வறுக்கும் போது அந்த கிறிஸ்பினஸ் வந்து நல்லாயிருக்கும். அரைக்கும் போது நல்லா அரைஞ்சி வரும். இது முழுமையாக நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு முழுமையாக ஆறி வந்த பிறகு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது முழுமையாக ஆறி வரட்டும். சூப்பராக வந்து நம்ம சட்னி வந்து சேர்த்து எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம இந்த சட்னியில் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை கூட சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு முறை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதிகமாக தோசையோ இட்லியோ வந்து சாப்பிட்றவங்களுக்கு இது நீங்கள் எவ்வளோ செய்து கொடுத்தாலும் திரும்ப திரும்ப வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம தோசையோட சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுட சுட தோசையோட ரொம்பவே டேஸ்டியான சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி ரெசிபி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.